Ravi மோகன் சொன்னதை கேட்டு கெனிஷா கண் கலங்குனாங்களா என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழ் சினிமால பல ஆண்டு காலமா முன்னணி நடிகரா திகழ்ந்து வரவங்க தான் ஜெயம் ரவி. இவங்க இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன் தந்தையுடைய தயாரிப்புல சகோதரன் இயக்கத்துல வெளிவந்த ஜெயம் படம் மூலமா அறிமுகமானவங்க. சினிமா உலகுக்கு இவங்க வந்ததுக்கு அப்புறமா நிறைய ஹிட் படங்கள் கொடுத்திருக்காங்க. ஜெயம் படத்துடைய ஹிட்டை பொறுத்து தான் ஜெயம் ரவி அப்படின்னு பெயரையும் மாத்திக்கிட்டாங்க. ஆனா சமீப காலமா இவருடைய படங்கள் எதுவுமே பெருசா போறதே இல்லை. அது மட்டும் இல்லாம நிறைய சர்ச்சையிலையும் மாட்டியிருக்காரு. பர்சனல் லைஃப்ல அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. இவரை சுத்தி இருக்க பிரச்சனைக்கு இவர் காரணமா சூழல் காரணமானு யாராலையும் பிரிச்சு சொல்ல முடியல. கடைசியா இவர் எடுத்துக்கிட்ட படம் என்னன்னா காதலிக்க நேரம் இல்லை. இந்த படத்தை கிருத்திகா உதயநிதி இயக்கியிருக்காங்க. இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் அப்படின்ற மூவி நிறுவனம் தயாரிச்சிருக்கு. இந்த படத்துல நித்யா மேனன், ஜெயம் ரவின்னு பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. என்னதான் ஏ ஆர் ரகுமான் இசையமைச்சாலும் பெருசா இந்த படம் போகவே இல்லை. அது மட்டும் இல்லாம டான் பிக்சர்ஸ், ரெட் ஜெயண்ட் ரெண்டுமே சேர்ந்து தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்கு. குறிப்பா சிவகார்த்திகேயனோட இணைஞ்சு அதர்வா, ஸ்ரீலீலா இவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்துடைய வேலைகள்லாம் மும்முரமா நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதுக்கடுத்து இவங்க ஜீனி, கராத்தேன்னு நிறைய படங்கள் கொடுக்க போறாங்க. அதையும் தாண்டி யோகி பாபுவை வச்சு ஒரு படம் இயக்கிறதா இருக்காரு ஜெயம் ரவி. இந்த ப்ராப்ளம் எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பர்சனல் லைஃப்ல இருக்க இஷ்யூஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எல்லாருக்குமே ஒரு சந்தேகம், என்னதான் அப்படி ரவிமோகன் வாழ்க்கையில நடந்திருக்குன்னு போது ரவிமோகன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. இதுல யோகி பாபுல இருந்து நிறைய பேரை நடிக்க வைக்க போறாரு. அதற்கான தொடக்க விழா இருக்கு இல்லையா, அது பிரம்மாண்டமா நடைபெற்றுச்சு. சினிமா பிரபலங்கள் பலரும் கலந்துக்கிட்டாங்க. இதுல இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்துல நடிக்கக்கூடிய படத்தை தாம் முதலா தயாரிக்கிறாரு. இது சில நாட்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு ப்ரோகோட் அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இரண்டாவது படத்தை ரவி மோகன் இயக்குறாரு. அதுலதான் யோகி பாபு நடிக்க போறாங்க போல. இந்த படத்துக்கு அண்டினேரி அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. இதே மாதிரி படங்களுக்கான பூஜைகள் எல்லாமே போடப்பட்டிருக்கு. நிறைய பேர் கெஸ்டா வந்திருந்தாங்கன்னே சொல்லலாம். காசு பணம் சம்பாதிக்கும் போதெல்லாம் சொத்து கிடையாது, இந்த அன்பை சம்பாதிச்சிருக்கேன்னு தான் வாழ்க்கையில வெற்றி பெற்றவன் சொல்லுவான். ஸோ இதை தான் நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு கெனிஷா என் வாழ்க்கையில கிடைச்ச ஒரு பெரிய வரம் அப்படின்ட்டு இமோஷனலா பேசியிருக்காரு. இதை கேட்ட உடனே அப்படியே கெனிஷாவும் அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுடைய அந்த பாண்டிங் அப்படின்றது ரொம்ப அழகா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும். நன்றி.